Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட, இவ்வளோ நாளாக இது தெரியாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோமா அப்படின்னு நீங்களே இந்த வீடியோ பார்த்த பிறகு ஷாக் ஆகிடுவீங்க. நம்மளுடைய கைகள் காலெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் நல்லா தின்னான ஹேர்ஸ் எல்லாமே வளரும். இதை வந்து நம்ம வேக்சிங் பண்ணி ரிமூவ் பண்ணோம்னா ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். சரின்ட்டு ஷேவ் பண்ணோம்னா என்ன ஆகும், மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பர் லிப்ஸ், அதுக்கப்புறம் நமக்கு தாடி மாதிரி மைல்டாக வளரும். இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், த்ரெட்டிங் பண்ணோம்னா அது வந்து ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். நம்ம த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு வேஸ்ட்டாக காசும் இதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ண வேண்டியது கிடையாது. இந்த டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்களா போதும். நம்ம வீட்டில் இருக்க பொருள் மட்டும் போதும். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம சூப்பராக நம்ம கையில், காலில், அண்டர் ஆர்ம்ஸில் இருக்கிற அன்வான்ட் ஹேர் எல்லாத்தையும் சூப்பராக பெயினே இல்லாமல் ரிமூவ் பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து சர்க்கரை கண்டிப்பாக இருக்கும். இந்த சர்க்கரையில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பால், நம்ம பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால பாலை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கோல்கேட் பேஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எடுத்து இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த சர்க்கரை வந்து கட்டி இல்லாமல், அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டோட கட்டி இல்லாமல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் வந்து அன்வான்ட் ஹேரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அப்படி கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் கொஞ்சோண்டு வந்து பேக்கிங் சோடா வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதை அப்படியே வந்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு என்ன தேவைன்னா ஒரு லெமன் வந்து நமக்கு தேவை. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கோம் லிக்விடு, அதுலேருந்து லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது எதுக்காகனா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிக்விட் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அது வந்து அன்வான்ட் ஹேர் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ண போகிறோம். செகண்ட் வந்து நம்ம கலந்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஒரு லிக்விட், அதை வந்து அந்த ஹேர் வந்து மறுபடியும் வளராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் வேக்சிங், சேவிங், அதுக்கப்புறம் வீட் போட்டு ஒரு சிலர்லாம் அன்வான்ட் ஹேரெல்லாம் ரிமூவ் பண்ணுவீங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி டைம்குள்ளே நம்ம செகண்டாக கலந்து வச்சுருந்த அந்த லிக்விடை வந்து நீங்கள் அந்த ஹேரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விடு போட்டு தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல ஹேர் வந்து மறுபடியும் வளர்கிறதுக்கு வந்து மேக்ஸிமம் ரொம்ப டைம் ஆகும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஸ்பூனில் வந்து நம்ம கையில் காலில் இருக்க முடியை எடுக்கணும்னா இது போல் ஸ்பூனை வச்சு நம்ம எந்த இடத்துல இருக்க முடியை எடுக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தடவி கொடுத்துட்டு இது போல் ஒரு வேஸ்ட் காட்டன் கிளாத்தை வச்சு நம்ம வந்து நல்லாவே வந்து நம்ம அந்த இடத்த வந்து சுற்றிக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறமா நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து அந்த துணியை வந்து ரிமூவ் பண்ணும்போது அந்த துணியிலே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அந்த முடிங்க எல்லாமே விழுந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், ஒரு முடி கூட இல்லாமல் எல்லா அன்வான்ட் ஹேர் எல்லாமே பெயினே இல்லாமல் ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ தொடச்சி எடுத்த பிறகு பாருங்கள், சுத்தமாக ஒரு முடி கூட இல்லாமல் அந்த இடத்துல இருந்த எல்லா முடியுமே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல மறுபடியும் முடி வளராமல் இருக்கிறதுக்காக நம்ம செகண்டாக கலந்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த லெமன், பேக்கிங் சோடா, உப்பு, அந்த லிக்விடை வந்து நான் வந்து தேய்ச்சி கொடுத்துருக்கேன். இந்த லிக்விடை நம்ம தேய்ச்சி கொடுக்கறதுனால அந்த இடத்துல மறுபடியும் முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்லர் போய் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம இந்த ஷேவிங், வேக்சிங்லாம் பண்ணணுன்னா ரொம்ப காசு செலவாகும். கண்டிப்பாக வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது
நெக்ஸ்ட்டு நம்மளோட அப்பர் லிப்ஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீசை மாதிரி வளர்றது, தாடி மாதிரி வளர்றது, அன்வான்ட் ஹேர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, நம்ம செகண்டாக ஒரு லிக்விட் வந்து கலந்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதான் லெமனு, பேக்கிங் சோடா, உப்பு, இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா. இதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இது போல் அப்பர் லிப்ஸு, அதுக்கப்புறம் நம்ம தாடி அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து லைட்டாக எடுத்து தேய்ச்சி கொடுத்துட்டு நீங்கள் வந்து தூங்க போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த முடி வளர்ச்சி வந்து கம்மியாகும், இருக்கிற முடியும் வந்து சீக்கிரமாக கொட்டிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கையோட ஃபஸ்ட்டு அந்த கொஞ்சம் பகுதியில் போட்டேன். இப்போ ரெண்டாவது வந்து முட்டிக்கு கீழே இருக்கிற பகுதியில் வந்து அதே வந்து பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதே துணியை வச்சு நான் வந்து ரேப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா முடியுமே வந்து உதிர்ந்துருச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டாவது ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்தேன், ரெண்டாவது வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், என்னோடய கை முழுக்க ஒரு முடி கூட இல்லாமல் எல்லா முடியும் சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கையை தொட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ஸ்மூத்தாக இருக்குது, கொஞ்சம் கூட வலியே இல்லாமல். நம்மளோட ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். நம்ம வந்து பிக்சரில் பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸஸோட ப்ரைஸும் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும்னா கீழே Instagram I D, YouTube channel link வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க.
நாம் வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால நம்ம மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி அன்வான்ட் ஹேரை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சாலும் மறக்காத கமெண்ட் பாக்ஸை சொல் அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.